பொறுமையா வரணும். விளையாடுறாங்க, தாத்தா பேத்தி விளையாடுறாங்க. என்ன கொரியர் வந்திருக்குன்னே தெரியலங்க.
Kamal
இந்த மாதிரிதான் மாமா எங்களுக்கு தெரியாத திடீர் திடீர்னு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாரு. நல்லா இருக்கு. நீங்களும் வந்து பாப்பாங்களுக்கு இந்த மாதிரி கொடுங்க, ரொம்ப நல்லது. சூப்பராக இருக்கும். சுக்கு டீ, கொழுக்கட்டை அந்த மாதிரி எல்லாமே விற்கும். நல்லா இருக்கும். கம்பு பாயாசம்லாம் இருக்கும் இங்கே, சூப்பராக இருக்கும். அது ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாங்க எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா அரக்கோணம் தாங்க வந்திருக்கோம். அரக்கோணம் எதுக்குன்னு பாக்குறீங்களா? எதுக்கு வந்திருக்கோம்னா ரொம்ப ரொம்ப முக்கியமா வந்து நம்ம வீட்டுல மிளகாத்தூள் தீர்ந்துச்சுங்க. அதாவது மிளகாத்தூள் அடிச்ச மழை வாங்கி ஒரு வாரம் ஆகுது வாங்கி வச்சு மிளகா. அது 2 நாள் வெயில் காஞ்சதுல மிளகா காஞ்சிச்சு. அதனால இங்கதான் மிளகாத்தூள் அரைக்க வந்திருக்கோம். இங்க பாருங்க, ஏதாவது உள்ளதான் அரைச்சிட்டு இருக்காங்க. மிளகு உள்ளதான் அரைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்ப பாப்பாவுக்கு வந்து நெடி வரன்றதுனால நான் உள்ள போல. மிளகாத்தூள் அரைச்சிட்டு பாப்பா வந்து எங்கன்னா இங்க பூங்கா இருக்கு, கிட்ட பக்கத்துல பூங்கா இருக்கு, அங்கதான் கூட்டிட்டு போகணும். ஏன்னா அவ கொஞ்சம் ஹாப்பியா இருப்பாள. வரப்போவே ஸ்ரீவாணி வந்து அவங்க தாத்தா வண்டியில தூங்கிட்டாங்க. அவ எங்க வெளியே வந்தா போதுன்றாங்க, நல்லா தூங்கிடுறாங்க. அதான் வெளியே வந்ததுனால கொஞ்சம் ஜாலியா தூங்கிட்டாங்க. ஏன்னா காலையில இருந்து தூங்கல பாப்பா, சாப்பிட்டாங்க, அதுக்குள்ளார தூங்கிட்டாங்க. அவங்க ஏந்த உடனே தான் மிளகாத்தூள் அரைச்சிட்டு போய் பூங்காக்கு போயிட்டு வாங்க. ஸ்ரீவாணி பாப்பா இங்க பாருங்க, எல்லாருக்கும் ஒரு ஹலோ ஹாய் சொல்லுங்க. ஐயோ தூக்கத்திலேயே பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க லட்டு. சரி எல்லாரும் பாக்குறாங்க பாருங்க, ஒரு ஹாய் சொல்லுங்க. தூங்குங்க, பத்துக்குங்க பத்துக்குங்க தங்க பத்துக்குங்க. பா மிளகாத்தூள் அரைச்சாச்சாப்பா?
அரிசி ஓட்டிக்கிறேன் என்ன?
ரொம்ப நெடிப்பா. ஸ்ரீவாணியே எழுந்துட்டாப்பா அந்த நெடியில.
ஸ்ரீவாணி எழுதுனியா?
சரிப்பா, ஸ்ரீவாணி எங்க கூட்டிட்டு போக போறீங்க?
Park, park.
அப்புறம் எங்க?
பார்க்கு தான், கொரியர் ஆபீஸ்க்கு.
ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கலையா குழந்தைக்கு?
வாங்கி தரேன், வாங்கி தரேன்.
என்ன வாங்கி தரீங்க குழந்தைக்கு?
என்ன வேணும்? என்ன வேணும்?
தாத்தா செல்லம், ஆயா செல்லம், அப்பா செல்லம், அம்மா செல்லம், எல்லா செல்லமுங்க அவ இல்லம்மா? எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுமா.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
என்னதான் புயலே வந்தா கூட ஸ்ரீவாணி ஏந்துக்க மாட்டா. அவளுக்கா தோணுனாதான் தூங்கி ஏந்துக்கும். இவ்வளவு மிஷன் தோணுன்னு ஏந்துக்க மாட்டாங்க அவ. ஏந்துக்குனா பாருங்க அதுக்குள்ள. என்ன கொரியர் வந்திருக்குன்னே தெரியலங்க. இந்த மாதிரிதான் மாமா எங்களுக்கு தெரியாத திடீர் திடீர்னு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாரு. எதனா ஒன்று ஆர்டர் போடுவாரு எங்களுக்கு. ஓ, வந்துருச்சுங்க கொரியர். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கொரியர் வாங்கிட்டு நம்ம பாப்பா இந்த சைடு தாங்க இருக்கு. பூங்கா வந்து கொரியர் ஆஃபீஸ் கிட்டே தான் இருக்கு. இங்கேருந்து வந்து தெரியாது. பட் ஆனால் வந்து அது தெரியும். அந்த பஸ் ஒன்று திரும்பும், நீங்கள் அப்படியே இந்த வீடியோ விட்டு கவனிச்சிங்கனாலே தெரியும். அந்த பஸ் திரும்புது பார்த்தீங்களா, அந்த ரூட்ல தான் இருக்கு பூங்கா. அங்கே போனோன்னா டல்லா இருக்க ஸ்ரீவாணியுமா அப்படியே கோல்டா ஆயிட போறாங்க பாருங்க. என்னன்னா பூங்காக்கு போலாமா? சர்க்கஸ் இல்ல இல்லாமா? சர்க்கஸ் இல்ல இல்லாமா? பாருங்க, என்ன கொரியர்னே தெரியல. திடீர் திடீர்னு மாமா எங்களுக்கு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாரு.
நான் நிறைய வாட்டி வந்து வாங்கி போயிருக்கேன்.
அங்க பேசுறாரு, நிறைய வாட்டி வந்து வாங்கிட்டு போயிருக்காராம். என்னப்பா வாங்கிட்டு போயிருக்கீங்க நிறைய வாட்டி?
Courier, courier.
கொரியரா? சரிப்பா, போங்க போங்க. இன்னைக்கு உங்க காட்டுல மழை பெய்யுது, என்ன ஆர்டர் போட்டுக்கிறாருன்னே தெரியல. ஐயோ ஐயோ. வந்து வர்ற வழியில வந்து ஒரு பிக் பஜார் ஒன்று பார்த்தோம். அப்படியே அது உள்ள பூந்துருக்கோம். சரி, வீட்டுக்கு தேவையான பொருள் எதனா வாங்கிட்டு போலான்ட்டு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஷாம்புங்க அடுக்கி வச்சிருக்காங்க. ஸ்நாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு தாங்க இருக்கு. ஃபுல்லாக இந்த சைடு பிஸ்கெட்டுங்க, சாக்லேட்டுங்க, அந்த மாதிரி தான் இருக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா தான் நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான பொருள், சமையல் செய்யறதுக்கு எல்லாமே அரிசிலேருந்து பருப்புலேருந்து எல்லாம் இருக்கு. இது வந்து நிறைய பேர் பாப்பாவுக்கு வந்து கால் மெசேஜ் பண்றீங்க இது கொடுக்க சொல்லி. பட் ஆனால் இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க பாப்பா. இல்லைன்னா அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இதெல்லாம் பவுட்ரு மாதிரி அரைச்சி கொடுக்கலாம். அவங்களுக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லை. ஏன்னா வந்து நிறைய வந்து இந்த இனிப்பு பொருளெல்லாம் இப்போ கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் சாக்லேட் எதுனா கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க அவங்க. இதை காரம் எதுனா கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. எல்லாம் டபுள் பீன்ஸு எல்லாமே பாக்கெட் அப்படியே இருக்கு. இந்த ஐட்டம்லாம் நம்ம வீட்டில் ரெகுலராக சேர்த்து, ஏன்னா பருப்புங்க சுண்டல் வேக வச்சு சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே இந்த ஐட்டம்லாம் நம்ம வீட்டுக்கு செஞ்சு சாப்பிட்றது தான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் தேவையான பொருளெல்லாம் வாங்கிக்கலாம். வாங்கி நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு. இது பார்த்தீங்கன்னா கேக்குங்க, கேக் வந்து வாங்கியிருக்கோம். அப்புறம் ஊறுகாய் வாங்கியிருக்கோம். ஊறுகாய் நம்ம வீட்டில் காலி ஆயிடுச்சு, நான் போட்ட ஊறுகாய். இது பாப்பாவுக்கு வந்து ஜவ்வரிசி அப்பளம் வறுத்து கொடுக்கலான்னு வாங்கியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா டாய்லெட்டுக்கு மாமா அது வெஸ்டர்ன் டாய்லெட் இல்லைங்களா, அதனால பின்னாடி வந்து உப்பு கறி வந்து ரொம்ப உப்பு கறியாக இருக்குன்ட்டு இது டாய்லெட்டுக்கு வாங்கியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி அப்புறம் ஊறுகாய் வாங்கியிருக்கோம், கேக் வாங்கியிருக்கோம். அவ்வளோதான். இதெல்லாம் வாங்கிட்டு பூங்காக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீவாணி வந்து பூங்காக்கு வந்துட்டாங்க. அவங்க ஜாலியாக இருக்கிறாங்க. ஸ்ரீவாணி எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லுமா.
ஸ்ரீவாணிமா இங்க பார்த்து இங்க பார்த்து, ஏன்னா இப்ப சிரிப்பா, ஏன்னா பூங்காக்கு வந்துட்டால பாப்பா, அதனால இப்ப சிரிப்பா. ஐயோ ஐயோ சிரிக்கிறாங்க. இங்க பாருங்க, பூங்காக்கு தாங்க வந்திருக்காங்க. இப்ப இங்கதான் விளையாட போறாங்க பாப்பா. போலாமா? போய் விளையாடலாமா? ராட்டினம் விளையாடலாமா? இறக்கி விட்டுணும் இப்ப கீழே. இல்ல ஸ்ரீவாணிமா உங்களை?
அண்ணா இதுல ஏறுறியா? இதுல ஏறியா?
ஆஹா வேணாமாம் பாப்பா, வேணாமாம்பா.
வேணாவா? ஆ சரி. ஆ இது மேலே வரியா? நீ இது மேலே வரியா? நீ அம்மா வரீங்களா? ஆ வேற எங்கண்ணா பண்ண போற?
ஊஞ்சல் ஊஞ்சல் விளையாட வந்துட்டு இருக்கா.
ஆ ஊஞ்சல் அது ஏறியா? ஆ இறங்கு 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 இறங்கு. ஆ ஆ ஆ அவளுக்கு எது விருப்பமோ அதுதான்.
அவங்க எல்லாரும் உட்காந்தாங்க ஸ்பீடா ஆச்சு. ஜாலி, அவளுக்கு ஜாலி ஜாலியா ஸ்ரீவாணிமா. எல்லாம் வீட்டுக்கு போறதுக்கு கட்டி வச்சுட்டு வந்து பூங்கால ஆடின்னு இருக்கு பாருங்க. இவ்வளவு நேரம் வர மாட்டேன் போக மாட்டேன் போக மாட்டேன்னாங்க. இப்ப கொஞ்சம் விளையாடணும்னு அவங்க கிட்ட போயிட்டாங்க. ஹாய் சொல்லுங்க. எல்லாரும் ஹாய் சொல்லிட்டாங்க. நிறைய ஃப்ரெண்டு வந்துச்சுங்க ஸ்ரீவாணிக்கு பூங்காக்கு வந்தோடனே. சரி நீ அக்கா கூட இருக்கியா, நாங்க போட்டோமா? வானாவா வானாவா. ஜாலியா இருக்காங்க பாப்பா இன்னைக்கு. சரி அம்மா பாருங்க. ஏ பப்பு தங்கம் ஊஞ்சல் விளையாடுறீங்களா? எங்க சாமி ஊஞ்சல் விளையாடுதா? ஏய் ஸ்ரீவாணி என்ன கூட கூப்பிடல, தனியா உட்காந்து விளையாடுன்னு இருக்கா பாருங்க. 2 வயசு ஆக போகுதுல, அதனால அவங்களுக்கு மெச்சூர்ட் வந்துச்சு இது விளையாடுறதுக்கெல்லாம். அதுக்குன்னா பயப்படுவா, உக்காரத்துக்கே பயப்படுவா, உட்காரவே மாட்டா. லலிதா நீ வா நீ வான்ட்டு என்ன கூப்பிடுவா. இப்ப தனியா உக்காந்துட்டு விளையாடுறா.
அப்பாடா.
அப்பா வெயிட் ரொம்ப கம்மியா இருக்காருங்க பாருங்க. அப்படி ஜாலியா? ஓகேவா, போலாமா?
சரி ஓகே.
சர்க்கஸ் விளையாடலாமா?
ஆ
சர்க்கஸ் விளையாடலாம். போதுமா? அவ ஒண்டி தனியா விளையாடணும், பொறுமையா வரணும். எப்படி ஓட விளையாடுறாங்க, தாத்தா பேத்தியும் விளையாடுறாங்க.
ஏ அடடடடடடட. என்ன பாஷா ஓடிடுறப்பா, என்ன பாஷா?
அவளுக்கு ஜாலியா இருக்குங்க, அதனால விளையாடிட்டு இருக்கா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து கடைக்கு போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் பூங்காக்கெல்லாம் போயிட்டு வந்தோம். என்னன்னா வேணுமா, இங்கே வந்து சிறுதானியம் பொருளுங்க விற்பாங்க. சிறுதானியம்னா இந்த சுண்டலுங்க, பருப்புங்க, அதெல்லாம் வேக வச்சு விற்பாங்க. அப்புறம் கொழுக்கட்டைங்க அந்த மாதிரிலாம் விற்பாங்க. இது வந்து அடைங்க, தேன். இது வந்து அடை சட்னி போட்டு கொடுத்துருக்காங்க. ஏதோ கீரை அடை செஞ்சுருக்காங்க இங்கே. வெங்காயம் எல்லாம் போட்டு கீரை அடை. இதுதான் வாங்கி நாங்கள் இங்கே அரக்கோணம் வந்தாலே வந்து ரெகுலராக இங்கே சாப்பிட்டு போவோம். நான் சாப்பிட்றேனோ இல்லையா, அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே இஞ்செல்லாம் போட்டு இருக்கு இந்த அடையில, நல்லா இருக்கு. நீங்களும் வந்து பாப்பாங்களுக்கு இந்த மாதிரி கொடுங்க, ரொம்ப நல்லது. இந்த பேக்கரி ஐட்டம் கொடுக்கறத விட இந்த மாதிரி ஐட்டம் கொடுக்கறது ரொம்ப நல்லது பாப்பாங்களுக்கு. நீங்களும் மறக்காம யாருன்னா இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா ஒரு குட்டி கமெண்ட் பண்ணிடுங்க. உங்க இடத்துல, உங்க ஏரியால இந்த மாதிரி எதனா விற்றுனா. ஏன்னா இது வந்து அரக்கோணத்துல தான் இங்க இருக்கு. இந்த போதுமா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான் நம்ம. இன்னும் அப்பா சாப்பிடணும், அப்பா என்ன வாங்கி சாப்பிட போறான்னு தெரியல. இங்க சுக்கு டீலாம் விற்கும், சூப்பரா இருக்கும். சுக்கு டீ, கொழுக்கட்டை அந்த மாதிரி எல்லாமே விற்கும், நல்லா இருக்கும். கம்பு பாயாசம்லாம் இருக்கும் இங்க, சூப்பரா இருக்கும் அது கூட. நீங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க வர வழியில பாத்தீங்கன்னா ஒரு கடை ஒன்று ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. என்ன கடைன்னு பாக்குறீங்களா? நம்ம வீட்டுல டிங்கு பிங்க் இருக்காங்களா, இங்க பாருங்க. அவங்களுக்கு வந்து குட்டி டிங்கு பிங்க்குமாக்கு வந்து நாங்கள் சரலாக்கு தான் கொடுத்துருக்கோம். பெரியவங்க வந்து தெனை சாப்பிட்றாங்க. அதனால அவங்க ரெண்டு பேருக்கு சரலாக்கு கொஞ்சம் தான் இருக்கு, இருந்தாலும் குழந்தைங்களுக்கு வாங்கிட்டு போயிடணும்னு நீங்க பாருங்க சரலாக்கு வாங்கிட்டு வரோம். ஸ்ரீவாணியும் நானும் தான் வாங்கிட்டு இருக்கோம். யாருக்குமா இது? நானா சரலாக்கு யாருக்கு? நானா யாருக்கு? பாப்பாக்கா. யார் பாப்பாக்கு? ஸ்ரீவாணி பாப்பாக்கா? அதை பாருங்க, ஸ்ரீவாணி பாப்பாக்காங்க. ஏன்னா வீட்டில் அவங்க குழந்தைங்களுக்கு பசி இருக்கும்ல. அங்கே விற்கிதான், அங்கே விற்கிதான். ஏன்னா இங்கே புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க கடை, சூப்பராக இருக்குது. அதனால அங்கே தான் வாங்கிட்டு வந்தோம். ஒரு சரலாக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு. அப்படியே அப்பா வண்டியில் ஏறி போயிட்டே இருக்க போகிறேன். டைம் ஆயிடுச்சு. சரலாக்கு பாப்பா பூங்காக்கு இட்டுன்னு போனோம், கடைக்கு வந்தோம், பூங்காக்கு இட்டுன்னு போனோம். அப்புறம் கொரியர் ஆஃபீஸ்க்குலாம் போயிட்டு வர வர வழியில் இங்கே பாருங்க கடை இங்கே இருந்தது. அப்படியே வாங்கிட்டு இதோ புதுசாக இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த கடையில் தான் வாங்கிட்டு சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வீட்டுக்கு போகிற வழியில் வந்து பிள்ளையார் கோவில் இருக்குங்க. அப்படியே கோவிலுக்கு வந்தோம். சரி பாப்பாவை அப்படியே சாமி கும்பிட்டு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்ட்டு பிள்ளையார் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம் நாங்கள். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கோவிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. விநாயகர் கோவிலுக்கு தான் போயிட்டு பூவை பாருங்க, அதுக்குள்ள ஸ்ரீவாணிக்கு அழகா இருக்கு. சாமி வந்து அந்த ஐயர் வந்து பாப்பாக்கு வைங்கன்னு சொல்லிட்டு அந்த பூ கொடுத்தாங்க. சாமந்தி, அதுவும் ஸ்ரீவாணிக்கு வைங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஏன்னா ரெகுலரா வர கோவில் பாப்பா இது. அவங்க ஸ்பெஷல் அவங்க இந்த கோவில்ல.
அதான் கிளம்பலாமாப்பா வீட்டுக்கு? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு கிளம்பலாம். பாருங்க வானம் எப்படி இருக்கு பாருங்க. போயிட்டு வந்துட்டு இருக்கப்ப ஃபுல்லா. ஏன்னா அந்த மரத்தோட எடுத்தா நல்லா இருக்கும் தான் அப்படியே எடுத்துக்கிட்டேங்க பாருங்க. நிலாவோட இந்த வானம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஸ்ரீவாணி இதெல்லாம் பார்த்தா ரொம்ப ரசிப்பா, அப்படியே சிரிச்சிட்டு வந்துட்டு இருக்கா. இப்ப இருட்டா இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியல. அங்க பாருங்க நல்லா இருட்டு, ரெண்டு சைடுமே இருட்டு. ஃபுல்லாவே மேகம் எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே மழை வர மாதிரி இருக்கு. ஆனா மழை வரல. பாக்கிறதுக்கே கிளைமேட் எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு. பகல்லையும் நல்லா இருக்கு, நைட்லயும் நல்லா இருக்கு கிளைமேட் பாத்தீங்கன்னா. ஸ்ரீவாணி அம்மாவுக்கு வேற தூக்கம் வந்துடுச்சு அவங்களுக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீவாணி பாப்பா வீட்டுக்கு வந்துட்டாங்க. இங்க பாருங்க, ஏன் அவங்க உம்முன்னு இருக்காங்கன்னு எல்லாம் பாக்குறீங்களா? அவங்களுக்கு வந்து ஐஸ் வாங்கி தரலையாங்க, அதனால உம்முன்னு இருக்காங்க ஸ்ரீவாணி. ஐஸ் வாங்கி தரலையா, ஐஸ் கேட்டுன்னு ஒரே அமகலம். எப்பா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் முடிஞ்சிச்சு, வீட்டுக்கு வந்தாச்சுங்க. பாருங்க ஸ்ரீவாணி பாப்பா வீட்டுக்கு வந்துட்டாங்க. லைட் இல்லைல்ல, அதனால இருட்டா இருக்கும். அப்பா ஸ்ரீவாணிமா எங்க போயிட்டு வந்துன்னு இருக்காங்க?
எங்க போயிட்டு வந்துனுக்குறீங்க?
பூங்காக்கு போயிட்டு வந்துன்னு இருக்கிறாங்க. கோவிலுக்கு போயிட்டு வந்தாங்க.
தங்கம் எங்க போயிட்டு வந்தீங்க?
கொரியர் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்தாங்க.
அப்படியா? பூவெல்லாம் ஏத்துக்குது தலையில.
கோவிலுக்கு போயிட்டு வந்தாங்க. அவங்க எப்பயுமே ரெகுலரா போற கோவில், குட்டி பாப்பால இருந்து போயின்னு இருக்காங்களே, அதனால அவருக்கு கொண்டு ஐயர் ஸ்பெஷலா கொடுத்தாரு.
ஓ, பேக் பத்தியா? எங்க போனாலும் விட மாட்டாங்க பேக் மட்டும்.
பேக மட்டும் விட மாட்டேன்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ண.
லைக் போடாத நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் வந்து நிறைய பேர் பார்க்காத இருக்கீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்புறம் லைக் போடாத நிறைய பேர் பாக்குறீங்க, லைக் போட்டும் பாருங்க.
லைட் இல்லைங்க, லைக்.